சொன்ன மாதிரி தான் வந்து SIM கார்டு வாங்க வந்திருந்தோம். SIM கார்டு வாங்க வாங்குறதுக்கு எல்லாம் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஃபரூக்
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
welcome back to our channel. நான் உங்கள் rider Surya. So Saudi Arabia ரியாத்துலேருந்து. So இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து என்ன சிம்மு வாங்கலை இங்கே. ஸோ எப்படி சொல்லணும்னா, நம்ம இப்போ Tamil Nadu டில் நம்மளுக்கு ஆதார் கார்டு, இந்தியாவில் ஆதார் கார்டு மாதிரி இங்கே இக்காமா அப்படின்னு ஒன்று உண்டு. ஸோ அந்த இக்காமா நாங்கள் இன்னும் வாங்கலை, அது இன்றைக்கி தான் வாங்க போகிறோம். அது வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வாங்க போகிறோம். அது வந்து கொஞ்சம் உள்ளே போகிறோம், சிட்டிக்குள்ளே போகிறோம். சரி, அதான் இந்த இதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு. ஸோ ஃபாரின்க்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட் இக்காமான்னு ஒன்று எடுப்பாங்க. ஸோ அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பாங்க. மேபி போனால் ஒரு சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் டெஸ்ட்லாம் இல்லை. இப்போ நான் இருக்கிற இடத்துலலாம் அந்த மெடிக்கல் டெஸ்ட் இல்லை எனக்கு. டேரெக்டாக இக்காமா எடுத்துடுறாங்க. இன்றைக்கி இக்காமா எடுக்கிறாங்க. நீங்கள் வாரீங்க, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு வரீங்கன்னா ஃபஸ்ட் வந்தோன்னே உங்கள் கம்பெனிக்காரங்க உங்களை ஒரு பத்து நாளைக்கோ பதினஞ்சு நாளைக்கோ ஏதோ ஒரு மொக்க ரூமில் போட்டுருவாங்க. அந்த மொக்க ரூமில் இருக்கும்போதே உங்களுக்கு ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து இக்காமா எடுக்கிறது, நீங்கள் சப்போஸ் டிரைவராக வரீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் நடக்கும், மெடிக்கல் நடக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு நாள் அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு மொக்க மொக்க ஒரு ரூம் எடுத்து வந்துடுவாங்க. அதெல்லாம் ப்ராசஸ் முடித்தோடனே அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்ஸ் இருக்கும் பயங்கரமாக, அங்கே கொண்டு மாற்றுவாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொக்கையான ரூம்ன்றும் சொல்ல முடியாது, ரொம்ப லக்ஸூரியான ரூம்னும் சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான ரூம் சரிங்களா. நம்ம ஹாஸ்டல் மாதிரி இருக்கும், காலேஜ் ஹாஸ்டல் மாதிரி இருக்கணும் வைங்களேன், அப்படியே ரூமில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எங்களுக்கு அந்த ஆதார் கார்டு எடுக்கிற டே. ஸோ எடுத்துட்டாங்க, ஆதார் கார்டு எடுத்தாச்சு. நாங்கள் வந்து நீ அந்த ஆதார் கார்டை எடுத்து வாங்கிட்டு போயிட்டு SIM கார்டு வாங்கணும். அதுதான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். SIM கார்டு வாங்கணும். ரெண்டாவது எனக்கு ஷூ பிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து கொண்டு வந்த ஷூ வந்து இப்போ கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, அது வாங்கினோம். அப்புறம் ஒரு ரைடிங் ஜாக்கெட் வாங்கினோம். இது எல்லாத்தையும் இன்றைக்கி வாங்க போகிறது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வீடியோவில். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாராவது ஃபாரினுக்கு வரணும் ஐடியாவில் இருக்கவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் செம்மையான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் இந்த வீடியோ மூலமாக. இல்லை எனக்கு கால் பண்ணி பேசணுன்னா கூட பேசலாம். மறக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா காண்டாக்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். நம்ம பக்கத்து ஹோட்டல் தான், நம்ம நாட்டோட பக்கத்து ஹோட்டல், பாகிஸ்தானி ஹோட்டல் வந்திருக்கோம். ஸோ இதான் பிளேட். இது பேர் சுகர், சுகர் இந்த கவர் பேர். இதுதான் இங்கே பிளேட்டாக யூஸ் பண்ணுறாங்க. சாப்பிட்டுட்டு காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இனி சிம் கார்டெலாம் எடுக்க போகிறோம்.
Hello friend, chai P low.
Hello Hi.
Hi. Sleeping mode.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் இக்காமாவோட ஜெராக்ஸ் சரிங்களா. இதில் இருக்க அந்த நம்பர் வச்சு தான் இப்போ நம்ம சிம் எடுக்க போகிறோம். ஸோ ஒரு ஏசி கார், நல்ல ஏசி. சார் மேத்யூ, இர்ஃபாய், ஃபரூக் எல்லாருக்கும். இது எங்கள் டிரைவர். ஸோ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஸ்டீரிங் இருக்கும். ஸோ ரைட் சைடு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் ஸ்டீரிங் இருக்குது.
भाई साहब, अरे ऐसे कोई केरला केरला वाला बकाला है, बकाला ये कैश चेंज करने के लिए
ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து மெயினான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். டடடா.
वो उधर जो ऑफिस का बगल में एक दुकान है, वो केरला नहीं है?
वो केरला नहीं है, नहीं है।
இன்னும் இங்கே பார்த்தீங்களா நிறைய ஷாப் இருக்குது. இப்போ நான் இதில் ஃப்ரண்ட்டில் உட்காந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்திருக்கேன்.
वो अनीस भाई, अनीस भाई है ना, अनीस भाई, उससे बात कीजिए, उसको पता होगा।
இதை பார்த்தீங்கன்னா நிறையா ஈச்ச மரம் இருக்குது. ஸோ ஈச்ச மரம் மீன்ஸ் இலந்த பழம். நம்ம ஊரில் ஏர்த்த இலந்த பழம், ஈத்தப்பழம், ஈத்தப்பழம் ஆ ஈத்தப்பழம் மரம் நிறைய இன்னைக்கு.
ये ऑनलाइन
அதுக்கப்புறம் அது என்ன ட்ரீன்னு தெரியாது. ஸோ இங்கே தான் நாங்கள் அன்றைக்கி மெக்டானல்ட்ஸ் ப்ரோ, மெக்டானல்ட்ஸ் ஒரு ரூபா ஐஸ்கிரீம்.
அது அந்த மெக்டொனால்ட்ஸ் இல்ல, நம்ம போறது அந்த நம்ம போய் தான் சேம் சேம் தான்.
அதுதான் ப்ரோ, இதுதான் சேம் தான். ஸோ நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து சாப்பிட்ட மெக்டொனால்ட்ஸ் இதுதான். ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு. காரில் வரும்போது ரொம்ப பக்கமாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து தான் நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வரணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரியாலுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எது கொடுக்குறாங்கன்னா ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க.
बैठे हैं भाई, वो लोग
சூப்பராக இருந்துங்க. நம்ம ஒரே மாதிரி ஃப்ரோசன் கிடையாது, ஐஸ்கிரீம்.
पाकिस्तान उसको थोड़ा मसाला है इसलिए थोड़ा लेट।
नया वाला नहीं, पुराना वाला जो।
അപ്പൊ അതിന് അനുസരിച്ച് അവരെടുക്കുള്ളൂ. എന്തില്ലെങ്കിൽ ഇല്ലെങ്കിൽ ക്യാഷ് കൊടുക്കണം വെറുതെ.
இந்த கண்ட்ரியோட ஆதார் கார்டை பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். ஸோ இனிமேல் நம்ம இங்கே உள்ளவங்க தான் ரெண்டு வருஷத்துக்கு. டொயோட்டோ இங்கே பாருங்க. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மரமும் பெருசாலாம் இல்லை. இந்த இலந்த ஈச்சம்பழம் மரம், காய்கறி, வெஜிடேபிள்.
സ്റ്റുഡൻസിനെ കാണാൻ പറ്റും നമുക്ക്, സ്റ്റുഡൻസിനെ കാണാൻ പറ്റും നമുക്ക്.
ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வெஜிடபிள் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுசுகி நிக்கி, அப்புறம் சுசுகி நிக்கா டொயோட்டோ போகுது, அப்புறம் டேமேக்ஸா. இங்கே இருக்க வீடெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ஸோ வால் ஒரு ஒரு செவுரும் வாலும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கீழேருந்து ஒரு போல் வால் பிளேயரால் தான் தாண்ட முடியும்.
எங்கே பார்த்தாலும் கார் தாங்க, bike கே கிடையாதுங்க. bike கே பார்க்க முடியாது. இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறோம் அவங்க ஒன்று ரெண்டு பேர்கிட்ட தான். இங்கே வந்து நான் ஒரே ஒரு bike, சூப்பர் bike பார்த்தேன்னா ஒரே ஒன் ஒன் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆர் ஒன் போச்சு. அதுவும் பயங்கர எக்ஸாஸ் போட்டு உம்முன்னு ஒரு சவுண்டோட. அது மட்டும் தான் நான் பார்த்தேங்க. ஹைவே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு, தரமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
ये रिंग रोड रिंग रोड कहते हैं, रिंग रोड कौन सा है ये वाला?
ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே ஸ்பீடு வந்து எண்பது கீழே போகக்கூடாது, எண்பதுக்கு கீழே போகக்கூடாது. நம்ம ஊரில் எண்பது கீழே தான் போகணும். ஆனால் இங்கே வந்து எண்பது கீழே போகக்கூடாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரூல்ஸு. செல்ல பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நூறை தாண்டி தான் போகணும். ஸோ நூறுக்கு மேலே தான் போவாங்க. அப்படியும் பிளேஸ் இருக்குங்க. இப்போ இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ போகுது வண்டி, ஒரு நூற்றி இருபது போகுது. இந்த வண்டி நூற்றி இருபது போகுது. பைக்குக்குன்னு ஒரு நூறாக இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே. ஸோ நாங்கள் இங்கே தான் ஒரு நாள் வந்து மார்க்கெட்டில் வந்து மா இதெல்லாம் பண்ணிட்டு போனோம், பர்ச்சேசிங்லாம் பண்ணிட்டு போனோம். சொங் சப்வே எல்லாம் எப்படி போகிறாங்க பாருங்க, சும்மா ஜம்முன்னு போகிறாங்களா. ஸோ bike கை பார்க்கவே முடியாது இங்கே. நான் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன், எங்கேயா bike பார்த்துருப்பீங்களா? bike பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டு, சூடு அதிகம். அதனால் இங்கே உள்ளவங்க யாருமே bike வாங்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கார் இல்லை ஒரு நல்ல கார், அந்த மாதிரி காரை வாங்கிட்டு நல்லா ஏசியை போட்டுட்டு ஜம்முன்னு அதில் போவாங்க. நம்ம மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பைக்கில் சுற்ற போகிறவங்க. வீடியோ போடுவோம், சுற்றி வீடியோ போடுவோம், பயங்கரமாக இருக்குது. மக்கா இதே நூறு ரூட்டில் கார்ஜி இஸ்டாரிங் ரோடு வந்தாச்சு, நம்ம ஊர் வந்துருச்சு. இப்போ தான் அப்படி போன மாதிரி வந்தோம், சிம்மும் வாங்கலை ஒன்றும் வாங்கலை, வந்துட்டோம். இதுதான் நம்ம ஏரியா. அந்த ச அந்த இதுக்கு ஏற்ற கோபுரத்துக்கு கீழே தான் நம்ம ஏரியா இருக்குது. பெட்ரோல் பங்க், மால், ஒத்தீம் ஒத்தி மால். சிம்மு வாங்கலை ஒன்றும் வாங்கலை. ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் வந்து சிம் கார்டு வாங்க வந்திருந்தோம். சிம் கார்டு வாங்க வாங்குறதுக்கு எல்லாம் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஃபரூக்கே
Hello my friend, चाय P low.
So sim card ரெண்டு மூணு பேர் வாங்கிட்டாங்க. இப்போ எனக்கு மட்டும் தான் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு இங்கே. ஸோ அதை ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே சும்மா சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். லோக்கல் மார்க்கெட்டை விட இங்கே ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன், சூப்பர் மார்க்கெட் பயங்கரமாக இருக்குது. ப்ரோ சாயம்பலே ஊதிக்கு வந்து நாங்கள் வந்து போன ஃபஸ்ட்டு அம்மா தெரியுதா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃபிஷ். ஸோ இதில் வந்து நிறையா இருக்குது, என்னென்னு எனக்கு தெரியாது. ஸோ இங்கே பாருங்க, ஸோ இங்கே நிறையா இருக்குது மீட். இங்கே எல்லாமே மீட் தான். இது என்னதுன்னு தான் தெரில, மாடா இல்லை ஒட்டகமானு. இது வந்து ஆடு தான், ஆனால் பெரிய ஆடு.